டாஸ்மாக் பாரில் தண்ணீர் வெளியே வாங்கி வந்ததால் தகராறு. இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்குதல். தடுக்க வந்த நபருக்கும் அடி உதை. திருப்பூர் யூனியன் மில் சாலையில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று டாஸ்மாக் மதுபான கடை பாரில் தண்ணீர் வெளியே வாங்கி வந்து மது அருந்தியதாகவும் உள்ளே பொருட்கள் வாங்கி மட்டுமே பாரில் அமர்ந்து மது அருந்த வேண்டும் என கூறியுள்ளனர். இதனால் ஏற்பட்ட தகராறில் மதுப்பிரியரை பார் ஊழியர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. ஆத்திரமடைந்த மதுப்பிரியர் அதே பகுதியை சேர்ந்த என்பதால் உடனடியாக சென்று இருபதுக்கும் மேற்பட்டோரை அழைத்து வந்து பார் ஊழியர்களை தாக்கியுள்ளார். தடுக்க சென்ற மற்றொரு நபரையும் தர்ம அடி கொடுத்துள்ளனர். பார் ஷட்டரையும் இழுத்து மூடினர். தகவலறிந்து விரைந்து வந்த திருப்பூர் வடக்கு போலீசார் இரண்டு தரப்பினரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அடி உதை சம்பவத்தில் மூன்று பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது.
போட்டு அடி அடி அடிச்சு போட்டாங்கண்ணா. அண்ணா, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்கண்ணா. உள்ள வந்தாங்கண்ணா, அவன் நாங்க வெளியில நின்று இருந்தாங்கண்ணா. வந்துட்டு நாங்க வந்து உள்ள வரோம்னு சொல்லி போட்டு எங்களை அடிக்கிறானுங்கண்ணா தேவையில்லாம. எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
நீங்க பார்க்காரங்களா?
நாங்க சும்மா வந்ததுங்கண்ணா. நான் அண்ணனை பார்க்க.